என்னுடைய ஏற்பாட்டிலே நாங்கள் இருபத்தேழாம் தேதி காலை ஒன்பதரை மணிக்கு நல்லூரிலே மாவீரர் தினத்தை நாங்கள் அனுஷ்டிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையிலே இறந்து போனவர்களுடைய உறவுகள், அதே போல கலந்து கொள்ள விருப்பமானவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனைகளை அந்த அவர்களுக்கான வீர வணக்கத்தை செலுத்த முடியும். அதே போல எல்லாரும் ஒரு இடத்திலே கூட முடியாதவர்கள் எங்களுடைய தாயகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே மா எங்களுடைய தமிழ் த மாநிலத்திலே தாங்கள் விரும்புகின்ற பொது இடங்களிலோ அல்லது தங்களுடைய இல்லங்களிலோ அல்லது கோவில்களிலோ தேவாலயங்களிலோ அவர்கள் வீடுகளிலேயாவது அவர்கள் தங்களுடைய இறந்து போன உறவுகளை நினைத்து தங்களுடைய பிரார்த்தனைகளை அவர்களுக்கு வீர வணக்கத்தை அக வணக்கத்தை நினைவை செலுத்த முடியும், செலுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுக்கின்றோம். இதே போல உலகெங்கிலும் பறந்து வாழக்கூடிய எங்களுடைய ஈழத்தமிழர்கள் மாத்திரமல்ல, தமிழர்களும் இந்த மாவீரர் நாள் நிகழ்வுகளை அனுஷ்டிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த வகையிலே தான் நான் இந்த வேண்டுகோளை விடுக்க விரும்புகின்றேன். இருபத்தேழாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தேழாம் தேதி காலை ஒன்பதரை மணிக்கு நல்லூரிலே நாங்கள் அனுஷ்டிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம்.
மாவீரர் துயிலும் இல்லங்களில் மாவீரர் நினைவு தினத்தை கொண்டாட புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட முன்னாள் போராளிகள் முன்வரும் பட்சத்தில் அவர்களுடன் இணைந்து நினைவு கூற தாம் தயார் என தெரிவித்த அவர், மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாத்திரம் அஞ்சலி கூற வேண்டும் என்ற அவசியம் இல்லை எனவும் தெரிவித்தார்.
இல்லங்களிலே தான் கொண்டாட வேண்டும் என்று அல்ல, துயிலும் இல்லங்களை கொண்டாடுவதற்கு ஆயிரக்கணக்கான பன்னெண்டாயிரம் போராளிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் முன்வருவார்களா இருந்தால் நாங்களும் அவர்களுடன் சேர்ந்து போராடுவோம். எல்லாத்தையும் சிவாஜிலிங்கம் தான் சாதிக்க வேண்டும் என்று அல்ல. கூட்ட கூட்டமைப்பே கூட்டமைப்பே மற்றவர்கள் பதில் சொல்லட்டும். ஆகவே நாங்கள் பகிரங்கமாக வீட்டுக்குள்ளே வச்சு மெழுகுதிரியை கொண்டுவிட்டு நாங்கள் இணையதளங்களிலே படம் போடுபவர்கள் அல்ல. உங்களுக்கு தெரியும், நாங்கள் பொது இடத்திலே பொது இடத்திலே கொண்டாடினால் பிழை, வீட்டிலே கொண்டாடலாம் சரி என்ற பொழுது பொது இடத்திலே கண்டு கொண்டாடி நிரூபித்து காட்டியிருக்கோம். ஆகவே மாவீரர் துயிலும் இல்லம் அந்த துயிலும் இல்லத்திலே இருந்த இடத்திலே தான் போய் கொண்டாட வேண்டும் அல்ல. நாங்கள் துயிலும் இல்லம் போன்ற ஒரு சூழ்நிலையை ஒரு இடத்திலே உருவாக்கி அந்த இடத்திலே நாங்கள் அனுஷ்டிப்பதும் துயில துயிலும் இல்லத்திலே அனுஷ்டிப்பதற்கு ஏறக்குறைய சமனானது. அவர்களுடைய உடலங்கள் விதைக்கப்பட்டிருக்கிற அந்த புண்ணிய பூமியிலே செய்வதென்பது வேறு விடயம், அது அது நல்ல விடயம். ஆனால் இன்றைக்கு எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்ட நிலைமையிலே ஒன்று ரெண்டு இடத்துங்களிலே மாத்திரம் ஒரு சில சேலங்கள் மிஞ்சி இருக்கின்ற சூழ்நிலையிலே முதலிலே எங்களுடைய மக்கள் இந்த அனுஷ்டிப்புக்கு நூற்றுக்கணக்கிலே ஆயிரக்கணக்கிலே கூடுவதுதான் சிறப்பை ஒழிய மாவீரர் துயிலும் இல்லத்திலே போய்த்தான் கூட வேண்டும் என்று அல்ல.
ஆக குறைந்தது ஆலயத்திலாவது ஆயிரம் பேர் தீப்பந்தங்களை ஏற்றி கொண்டு நிற்பார்களாக இருந்தால், அல்லது கற்பூர சட்டிகளை மெழுகுதிரிகளை ஏந்தி கொண்டு நிற்பார்களாக இருந்தால் ஆலயங்களிலே தேவாலயங்களிலே, அது கூட ஒரு நிச்சயமாக அந்த வீரவணக்க நிகழ்வு இந்த இலங்கையிலே இருக்கிறவர்களுக்கு மட்டுமல்ல சர்வதேசத்துக்கும் ஒரு செய்தியை சொல்லும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
புலம்பெயர் நாடுகளில் பெரும் எடுப்பில் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்துபவர்கள் அந்த நிகழ்வுகளை சிக்கனமாக செய்து அதன் மூலம் மீதப்படுத்தப்படும் நிதியை மாவீரர் குடும்பங்களுக்கு உதவுவதற்கு பயன்படுத்துமாறும் சிவாஜிலிங்கம் கேட்டுக்கொண்டுள்ளார். அதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளின் சொத்துக்களை கொள்ளையடித்தவர்களும் மாவீரர் குடும்பங்களுக்கு உதவ முன்வர வேண்டும் என்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வடமாகாண சபை உறுப்பினர் சிவாஜிலிங்கம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
உலகின் பல நாடுகளிலே மாவீரர் தின அனுஷ்டானங்கள் நடக்கிறது. ஆயிரக்கணக்கிலே திரடுகிறார்கள். உதாரணமாக லண்டனிலே குயின் எலிசபெத் திடல் என்று சொல்லப்படுகின்ற ஒலிம்பிக் கடந்த கடந்த கடைசியாக நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற திடலிலே நடக்க இருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான பவுண்ட்ஸ் செலவிலே அது நடத்தப்படும். இதே போல மற்ற இடத்திலே இருப்பார்கள். அதுக்கு ஆக குறைந்த என்னுடைய கருத்து, முதல் வந்து லண்டன் அரீனா என்ற இடத்திலே ஒரு லட்சம் பவுண்ட்ஸ் கொடுத்தார்கள். இப்பொழுது ஆக குறைஞ்ச இந்த மண்டபத்துக்கு ஐம்பதினாயிரம் பவுண்ட்ஸ் ஆகுது கட்டடம் கட்ட வேண்டியிருக்கு. உங்களுக்கு தெரியும், இப்போ துறைப்ப விளையாட்டரங்கில் இப்போ ஒரு ஒரு நாள் மேட்ச் வைக்கிறதுக்கு இருபத்தாயிரம் ரூபா வேண்டினோம். லைட் எரிய வர்றோன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆறாயிரம் ரூபா. நாங்கள் அதில் செய்ய முடியாது. துரையப்பா அந்த பேருக்குள்ள போய் நாங்கள் செய்யலாது. அப்படி செய்யறதை விட ஒரு திறந்த வழியரங்கில வச்சு நாங்கள் செய்வோமாக இருந்தால் சிக்கனமாக நீங்கள் கேட்டதை போல பாதிக்கப்பட்டவர்கள், போராடி மடிந்தவர்கள் மாவீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துகிற அதே நேரத்திலே இருக்கிறவர்களை நாங்கள் மறக்கின்றோமா என்ற கேள்வி எழுகிறது. போரினால் பாதிக்கப்பட்ட மக்களை மறக்கின்றோம் என்று. ஆகவே இதிலே மிச்சம் பிடித்து இதை செய்தால் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஆயிரத்தி எட்டு தேங்காய் அடிச்சு காசை வீணாக்கிட்டாருன்னு சொல்றவைக்கு ஏன் இதை இதில் சொல்ல தம்பில்லாம இருக்கு? நான் சொல்றேன், நீங்க அனுஷ்டியுங்கள், மிக சிக்கனமாக அனுஷ்டியுங்கள். அதிலே அல்லது அன்றைக்கு ஆய பணத்தை திரட்டுங்கள். ஒரு லட்சம் பவுன் சேர்க்கிறது, இதை நாங்கள் இந்த போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுப்புகின்றோம். கொள்ளையடித்தவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கோடானு கோடி புலிகளுடைய சொத்துக்களை கொள்ளையடித்தவர்கள் கொஞ்சம் காசை கிள்ளி எறிஞ்சா அங்கே அவர்களுக்கு சிறுதுளி இங்கே எங்களுக்கு பெருவெள்ளம். ஆகவே போரால பாதிக்கப்பட்டவர்கள், அது புனர்வாழ்வு பெற்ற போராள் முன்னாள் போராளிகளாக இருக்கட்டும், போரினால் பாதிக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், இதுவரை கிடைத்த உதவிகள் யானை பசிக்கு சோளம் பொறி. ஆகவே இன்னும் நிறைய உதவிகள் தேவை. அதை கருத்திலே கொண்டு புலம்பெயர் தேசங்களில் இருப்பவர்களும் தாயத்திலே இருப்பவர்களும் செயற்பட வேண்டும்.